الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கடைசியாக பார்த்த நாக்கிது அது.
من استهزأ بشيء من دين الله أو ثوابه أو عقابه كفر.
ஆ
ودليل قول قول الله تعالى: قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم.
ம் ம் இந்த கஃபர்த்தும் பஅத ஈமானிக்கும் அந்த பகுதி வச்சு எந்த மசலாக்காக எடுக்கிறாங்க ஷேக் ஃபௌசான் அந்த பகுதியை?
அவங்க வந்து முனாஃபிக்குகள் கிடையாது, ஈமான்தாரிகளாக
ஈமான்தாரிகளாம் முஃமின்களாக தான் இருந்தாங்க. அந்த கவுல் அவங்க முடிஞ்சனால
காஃப்.
குஃபருக்கு போயிட்டாங்க, காஃபிர் ஆயிட்டாங்கன்றதுக்கு ஆதாரம் வைக்கிறாங்க. இந்த ஆயத்துலேருந்து எடுக்கப்படுற ஃபாயிதாக்களை ஷேக் ஃபௌசான் கீழே கொண்டு வராங்க. அதில் ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் கடைசி தரிசில் குறிப்பிட்டேன். முதல் விஷயம் என்ன? முதல் விஷயம் என்ன? யாராவது அந்த ஆயத்தில் வரக்கூடிய ரெண்டு ஃபாயிதாக்களை வாசிச்சிருந்தோம். முதல் ஃபாயிதா அல்லாஹ்க்கு தர வேண்டிய மரியாதை, இஹ்திராம். அதை வந்து அந்த ஆயத்துலேருந்து வழங்கப்படுது. குல்ல பில்லாஹி, அல்லாஹ் கொண்டு நீங்கள் கேள்வி கண்டல் செய்கிறீங்களான்னு அல்லாஹ் எச்சரிக்கை செய்யணும் ஈமான்தாரிகள். அல்லாஹ்க்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளில் முதல் விஷயம் என்ன? அல்லாஹ்க்கு கொடுக்க வேண்டிய இஹ்திராம், தஅதீம்ல முதல் விஷயம் தௌஹீத்,
தௌஹீத், அதை ஒருமைப்படுத்துறது.
அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துறது. அல்லாஹ்வுக்கு இணைகளை உண்டாக்குறது அல்லாஹ்வுடைய ஹக்கில் தனக்குஸ், தனக்குஸ்னா குறைகளை ஏற்படுத்துறது. இதுபோல் ரெண்டாவது விஷயம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை. அதில் உட்பட்ட விஷயங்கள் தான் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு முன்னாடி, அல்லாஹ்வுடைய தூதருடைய பேச்சுக்கு முன்னாடி யாருடைய பேச்சையும் முற்படுத்தாமல் இருக்கிறது, தக்தீம் செய்யாமல் இருக்கிறது.
ம்.
அல்லாஹ் யுகத்திம பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் யுகத்திம பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி. அதுக்கு என்ன ஆதாரம் இந்த விஷயத்துக்கு?
யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி.
ஆய்
லா துகத்திமு குர்ஆன் ஆயத்.
குரான்
அதே போல் ரசூல்லா தர வேண்டிய இன்னொரு இஹ்திராம் என்ன? ரசூல்லாவுடைய குரலுக்கு முன்னாடி யாருடைய நம்மளுடைய குரல் குரல்களை உயர்த்தாமல் இருக்கிறது.
உயர்த்தக்கூடாது.
ரசூல்லா குரலுக்கு முன்னாடி நம்மளுடைய குரல்களை தாழ்த்துறது. அதுக்கு என்ன ஆதாரம்?
அதுக்கு அதே தான் குரான் குரான்
ம் அதுக்கு அடுத்த ஆயத் என்ன ஆயத்து? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக ஸௌத்தின் நபி.
நபி சௌத்தின் நபி
நான்காவது நாக்குது என்ன? நான்காவது
من اعتقد أن غير هدي النبي صلى الله عليه وسلم أفضل من هديه وأن حكم غيره أحسن من حكمه كالذين يكفرون بالطواغيت
ம்
على حكمه فهو كافر.
இது நாலாவது. அஞ்சாவது
من أبغض شيئا من
இதுதான் அஞ்சாவது. முன்னாடி எடுத்துட்டேன் நான், கடைசி தரிசில் எடுத்தது ஆறாவது.
من أبغض
அஞ்சாவது நாக்கிது என்னது?
من أبغض شيئا مما جاء به رسول الله صلى الله عليه وسلم ولو عمل به.
வலவ் அமில பிஹி கஃபர். அந்த வாக்கியத்தை ஷேக் ஃபௌசான் கொண்டு வர்றதுக்கு காரணம் இருக்கு. வலவ் அமில பிஹி கஃபர், அவர் புக் பண்ணாலே என்னவா இருக்கும்? குஃப்ரா இருக்கும். அந்த விஷயத்தை அவர் அந்த ஹுக்மை அந்த இபாதத்தை அமல் செஞ்சாலும் சரி, இது வந்து குஃப்ரா இருக்கும். கொஞ்சம் அமல் செஞ்சாலும்
அம்மல் செஞ்சா ம் செஞ்சாலும் செயல்ட்டி
செஞ்சாலும் சரி செய்யாட்டிலும் சரி அது பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அது வெறுத்தாருன்னா குஃப்ரா இருக்கும். ரசூல்லா கொண்டு வந்த எந்த விஷயத்தா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை வெறுத்தாலும் குஃப்ரா இருக்கும்.
குஃப்ர்
ஷையன் என்ற லப்ஸ்லேருந்து என்ன விளங்குது? ஷையன்
எல்லாம் மொத்தமாக
ஒரு விஷயத்தை
ஒரு விஷயத்தை வெறுத்தாலும் சரி உமூமை குறிக்கும். உமூமத் எப்படி உமூமன்ட்டு நம்ம சொல்கிறோம்? எதை வச்சு உமூமன்றோம்?
பொதுவான
ஷையன்னு வந்திருக்கு, நக்கீரால வந்திருக்கு. அது எப்படி உமூமை குறிக்கும்? உமூமத்துனா எந்த ஒரு விஷயத்தை வெறுத்தாலும் சரி அது குஃப்ரா இருக்கும். ரசூல்லா கொண்டு வந்து எந்த விஷயத்தை வெறுத்தாலும்.
இந்த கேள்வி வாசிட்டேன், கேட்க சொல்லியிருக்கேன். பெண்கள் வந்து தன்னுடைய கணவன் ரெண்டாவது திருமணம் பண்ணுறத விரும்புறது கிடையாது. இது இந்த நாக்கு இதில் உள்ளடங்குமான்னு கேட்போம்.
இந்த கேள்வி கேட்கலாம். பதில் பதில் இல்லை.
ம்
போட்டிருக்கு
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்னா, அவங்க அந்த ஹுக்மு வந்து சரியில்லை, அல்லாவுடைய சட்டம் வந்து மனிதர்களுக்கு போதும் தோதுவானதாக கிடையாதுன்ட்டு நம்பிக்கை கொண்டாங்கன்னா அது குஃப்ர், தெளிவான குஃப்ர்.
சொல்லு.
இந்த விஷயம் வந்து கேட்கும்.
ம்
ஷேன் எப்படி சொல்கிறோம்? ஷேன்
செய்யணும்.
ஷேன்னா உமோமத்தை குறிக்குன்ட்டு எதை வச்சு சொல்கிறோம்? ஷேயன்னு வந்து அபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷேஆ.
ம் ஆ
இந்த ஆயத்துலையும் ஷேயனுக்கு என்ன அர்த்தம்? உமோமத்துக்கு உமோமத்தை அர்த்தம் வைக்கிறது. உமோமத்துனா எந்த ஒரு விஷயத்துக்கும் யாராக இருந்தாலும் சரி எல்லாமே உள்ளடங்கிடுவாங்க.
பொதுவாக
எந்த ஒரு விஷயத்தையும் அல்லாவுடைய யாராக இருந்தாலும் அல்லாவுடைய இபாதத்தில் இணையாக்குறதுக்கு ஆதாரம் கிடையாது.
ஒன்றா இருந்தாலும் சரி, மொத்தமாக இருந்தாலும் சரி, அப்படிதானே?
முக்கியம்
ஒன்றா இருந்தாலும் சரி, மொத்தமாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாமே அதில் உள்ளடங்கும்.
எல்லாமே உள்ளடவாங்க. யாராக இருந்தாலும் சரி, ஒரு நபரை கூட அல்லாவுடைய இபாதத்தில் இணையாக்குறதுக்கு அனுமதி கிடையாது.
சரி. ம்
வலா துஷ்ரிகு பிஹி ஷேஆ.
முக்கியம்
ம்
செய்யும்
நக்கீரா வந்து நக்கீரா தான் ஷேன் நக்கீரா.
ம்
நக்கீரா எப்படி உமூமத்தை குறிக்கும்ட்டு கேட்குறீங்க. நக்கீரா ஃபி சியாக்கி ஷர்த் துஃபீதல் உமூம்.
ம்
இந்த இந்த நாக்கித் பொறுத்த வரைக்கும் ஷர்த்துக்கு ஷர்த்தோட சியாக்கில் வந்து மன் என்பது அதாவது ஷர்த். அந்த ஆயத் பொறுத்த வரைக்கும் நக்கீரா சியாக்கின் நஃபி, நஃபிக்கு பின்னாடி நக்கீரா வந்து அதையும் உமூமத்துக்கு.
லா பாயாதா
ரகாஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிஹாதி சூரா. ரகாஹுன்னு என்ன? ருக்கியா செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்க்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த சூறாவை கொண்டு இந்த சூறாவை வச்சு ருக்கியா செஞ்சாங்க. எந்த சூறா?
குல் அஊது பிரப்பில் ஃபலக்.
இந்த சம்பவத்தை வச்சு என்ன விளங்கணும்? குரானை வச்சு ருக்கியா செய்யலாம். குரானில் சிஃபா இருக்கு, குரானை வச்சு ருக்கியா செய்யலாம். குரானை வச்சு சிஹருக்கும் ஷிஃபா இருக்கு, தீர்வு இருக்கு.
ரசூலுல்லாஹ் என்ன கேட்குறாங்க சஹாபாக்கள்? காலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா தக்துலு, நீங்கள் ஏன் அவரை கொல்லக்கூடாதுன்னு கேட்குறாங்க சாஹிர். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல்லாஹு ஃபகத் ஷஃபானி வலா உஹிப்பு அன் அஃப்தஹ அலன் நாஸ் ஷர்ரன். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் எனக்கு அல்லாஹ் ஷிஃபா கொடுத்துட்டான், எனக்கு நான் வந்து மக்களுக்கு மக்களுக்கு மத்தியில் ஷர்னுடைய வாசலை திறக்க விரும்பலன்றான். இப்போ இங்கே அடுத்து ஷேக் ஃபௌசான் குறிப்பிட்றாங்க, இப்போ தரக்கஹு தர் அன் லில் ஃபித்னா, ஃபித்னா வராமல் இருக்கிறதுக்காக தான் ரசூல்லா வந்து அந்த நபரை கொலை செய்யல. இந்த சம்பவத்தை வச்சு ரசூல்லாவுடைய மக்காலத்தை என்ன விளங்கிக் கொள்கிறோம்? ஃபதல்ல அலா அன்னஹு முஸ்தஹிக் லில் கத்ல், கொலை செய்யப்படுறதுக்கு தகுதியான நபர் தான் சாஹிர் என்ற விஷயத்தை விளங்கிக் கொள்கிறோம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யகுல் லா யஜூஸ் கத்லுஹு, அவரை கொல்றது அனுமதி இல்லைன்னு ரசூல்லா சொல்லலை. அவ் லா யஸ்தஹிக் அல் கத்ல் வைன்னமா கால் லா லா உஹிப்பு அன் அஃப்தஹ அலன் நாஸ் ஷர்ரன் என்ற விஷயத்தை தான் ரசூல்லா சொல்கிறாங்க. லிஅன்ன யஹூத் இந்தஹும் அஹத் مع النبي صلى الله عليه وسلم ولا أنه قتله لحصل منهم فتنة وشر ولا شك أن در المفاسد مقدم على جلب المصالح. யஹூதுகளுக்கும் முஸ்லிம்களுக்கு இடையில அக்ரிமெண்ட் இருந்துச்சு, அஹத் இருந்துச்சு. அந்த அக்ரிமெண்ட் வந்து முறிஞ்சு போயிடக்கூடாது, பிரச்சனை ஏற்படக்கூடாதுன்ற விஷயத்துக்காக தான் ரசூல் என்ன பண்ணல, அந்த நபரை கொலை செய்யலை. அது வந்து உலமாக்கள் இந்த காகிதாவை கொண்டு வரான். ஷேக் ஃபௌசான் அந்த காகிதாவும் கீழே குறிப்பிட்றான். என்ன வாசிங்க, கீழே என்ன காகிதம் கொண்டு வராங்க?
وأما السحر تخليل هذا
لأن اليهود عندهم عهد مع النبي صلى الله عليه وسلم ولو أنه قتله لحصل منهم فتنة وشر ولا شك. ولا شك ولا شك
ولا شك أن المفاسد
أن درء المفاسد مفاسد مقدم جلب المصالح
مفاسد مقدمة على جلب المصالح فتركه صلى الله عليه وسلم لأنه
فترك صلى الله عليه وسلم لأن الغرض حصل وهو شفاؤه صلى الله عليه وسلم.
الشفاء صلى الله عليه وسلم. وهذا من الذي يؤثر يؤثر.
وهذا من النوع الحقيقي الذي يؤثر. இந்த ரசூலுல்லாஹ்க்கு செய்த இந்த சிஹர் என்பது எந்த வகையில் சேருன்றாங்க? ஹக்கீக்கத்தான முதல் வகையில் சேரும். தஹீலினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் ஃபிரௌனுடைய சூனியக்காரர்கள் செஞ்சது தான் தஹீலியான அந்த வகையை சேரக்கூடிய சிஹர். அவங்க வந்து மக்களுடைய கண்களுக்கு சிஹர் செஞ்சான். கண்களுக்கு அந்த விஷயம் ஹக்கீக்கத்தை விட வேற விஷயமா தெரியறதுக்கு சிஹர் செஞ்சான், பிளாக் மே மேஜிக் போல். அதுதான் தஹீலி.
இந்த மசாலாக்கு ஆதாரங்களை வந்து ஷேக் ஃபௌசான் அந்த ஆயத்திலேருந்தே கொண்டு வரான். முதல்ல ஆரம்ப ஆயத்திலிருந்தே கொண்டு வரான். மமா கஃபர் சுலைமான், அதற்கு என்ன அந்த ஆயத்திலேருந்து என்ன விஷயத்தை கொண்டு வராங்க, இஸ்திம்பாத் பண்ணுறாங்க ஷேக்கு.
சுலைமான் இஸ்லாம் சிஹர் செய்ய
செஹர் செய்யல. ஏன்னா செஹர் என்பது குஃப்ரு. ஒரு நபி வந்து அந்த குஃப்ரான செயல் செய்கிறதுக்கு அவருக்கு அந்த லாய்க் கிடையாது. லாய்க்குன்னா அவர் அதிலிருந்து ரெண்டாவது விஷயம், லக்கின்ன ஷயாத்தீன் கஃபரு யுஅல்லிமூன அன்னாஸ சிஹர். யார் நிராகரிச்சா? ஷயாத்தீன்கள். யுஅல்லிமூன அன்னாஸ சிஹர், மக்களுக்கு அவர்கள் சிஹரை கற்றுத்தந்து நிராகரிச்சிட்டான். இதுலேருந்து என்ன ஆதாரம் வைக்கிறாங்க ஷேக் ஃபௌசான்? அன்ன தஅலீம சிஹர் குஃப்ரன், சிஹரை கற்றுத்தரது குஃப்ர் என்பதற்கு இந்த பகுதி ஆதாரம். அன்னஹு மின் தஅலீமி ஷயாத்தீன் அன்னஹு லைஸ மின் தஅலீமில் அன்பியா அலைஹிம் ஸலாம். இது வந்து ஷைத்தான்கள் கற்றுத்தந்த விஷயங்களே தவிர நபிமார்கள் தங்களுடைய உம்மத்துக்கு கற்றுத்தரக்கூடியவங்களா இருக்கலன்றான். கவுலுஹு வமா யுஅல்லிமானி மின் அஹதின் யானி அல் மலக்கைன், ரெண்டு மலக்குகளும் அந்த ஒருத்தர் கூட கற்றுத்தரல இந்த மக்காலத்தை சொல்கிற வரைக்கும். இது சொல்லி தான் கற்று தந்தாங்க. என்ன சொன்னாங்க? ஹத்தா யகூலு இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர், நாங்கள் வெறுமனே உங்களுக்கு ஒரு சோதனையாக தான் இருக்கோம், நீங்கள் நிராகரிச்சிட்டாங்க நிராகரிச்சிடாதீங்கன்னு சொல்லி தான் கற்றுத்தராங்க.
يقولون إنما نحن فتنة فلا
லா தத்தஅல்லம ஸிஹ்ர ஃபதக்ஃபுர், அந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் சிஹரை கற்றுக்கொண்டு நிராகரிச்சிடாதீங்க.
تقولون.
எந்த பகுதியை ஷேக் ஃபௌசான் ஆதாரம் வைக்கிறாங்க? வமன் தஅல்லம சிஹ்ர் கஃபர், சிஹரை யார் கற்றுக்கொள்கிறாங்களோ நிராகரிச்சிட்டான். சிஹரை கற்றுக்கொள்றதே குஃப்ர், கற்றுத்தரதும் குஃப்ர், சிஹரை செய்கிறது குஃப்ர், சிஹரை கொண்டு பொருந்தி கொள்றதும் குஃப்ர். ராபியன் கௌலுஹு தஆலா வலக்கத் அலிம மன் இஷ்தராஹு மா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக். இந்த பகுதி எதுக்கு ஆதாரம் வைக்கிறாங்க? வலக்கத் அலிம மன் இஷ்தராஹு மா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக்.
சிர்க்கு சிஹர் செய்கிறது ஷிர்க்.
ஆ
சிஹர் செய்கிறது ஷிர்க்குங்கிறது
சிஹர் செய்கிறது
ஷிர்க் குஃப்ருங்கிறது குஃப்ருங்கிறது ஆதாரமாக வைக்கிறாங்க.
ம் குஃப்ர்ன்றதுக்கு இந்த பகுதி ஆதாரம். அவருக்கு மறுமையில் எந்தவித
பங்கும் கிடையாது,
பங்கும் கிடையாது. பங்கும் கிடையாதுன்னு என்ன அர்த்தம்?
சொர்க்க சொர்க்கம் கிடையாது.
சொர்க்கம் கிடையாது. எம்னா அத்துஹூல் மின எம்னா மின் துஹூலில் ஜன்ன, ஷேக் ஃபௌசான் கடைசியில் குறிப்பிட்றான். சிஹர் செஞ்சு மரணிச்ச நபர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது.
நசீப்க்கு என்ன அர்த்தம் இங்கே? நசீப்
ليس له نصيب.
ம் ஹலாக், ஹலா ஆயத்தில் ஹலாக்குன்னு வருது. ஹலாக்னு என்ன அர்த்தம்?
نصيب
நசீப். நசீப்னா பங்கு கிடையாது. சூரத்து பக்ராவில் வேறு ஆயத்துலேயே வருது. என்ன ஆயத்தில் வருது? ஹஜ் சம்மந்தப்பட்ட வரக்கூடிய ஆயத்தில் வருது.
وقوله
ஹஜ் சம்மந்தப்பட்டு வரக்கூடிய ஆயத்தில் நசீப் என்ற இந்த லப்ஸ் வருது.
أولئك لهم نصيب مما كسبوا.
ம் கசப் என்ன ஆயத்து? ومن الناس من يقول
ربنا.
இதுக்கு முன்னாடி என்ன?
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி
ومن الناس من يقول
ரப்பனா
من الناس من يقولون ஆரம்பிக்கிறது அதுதான். அதுக்கப்புறம் தான் அவன் மின்ஹும் மன் யகூலுன்றது.
ومنهم
ومن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. அல்லாஹ் அங்கேயே ஹலாக்குங்கிற லப்ஸ் தான் கொண்டு வரான். அவருக்கு அவர்களுக்கு ஆகிரத்தில் பங்கு கிடையாது. ஆகிரத்தில் யாருக்கு பங்கு கிடையாது? குஃபார்கள்.
குஃபார்கள்.
அதனால செஹர் வந்து குஃப்ருன்றதுக்கு இந்த பகுதியும் ஆதாரம் வைக்கிறோம். செஹர் குஃப்ரு, செஹர் செஞ்சு மரணித்த நபர், தௌபா செய்யாமல் மரணித்த நபர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. இதில் முக்கியமான மசலா என்னன்னா, லக்கின் யும்கின் அன் தகூல், நம்மளால் சொல்ல முடியும் என்னன்ட்டு, கைஃப துஅல்லிமுல் மலாயிகா சிஹர் வ தஅலீமு சிஹர் குஃப்ருன். சிஹரை கற்றுத்தரது என்னது? குஃப்ரு. ஆனால் மலக்குமார்கள் எப்படி வந்து சிஹரை கற்றுத்தர முடியுன்ற கேள்வி எழுன்றான். அதுக்கு பதில் என்ன? ஃபனகூல் ஹாதா இப்திலா மின் அல்லாஹ் வ இம்திஹான் லி பஷர் மை யுமின் வ யக்ஃபுர். இது அல்லாஹ் கிட்ட இருந்து மனிதர்களுக்குரிய சோதனை. தன்னுடைய மலக்குகளை வச்சு அல்லாஹ் சோதிக்கிறான். யார் ஈமான் கொண்டவர்களாக ஆகுறாங்க, யார் நிராகரிக்கிறாங்கன்ற விஷயத்தெல்லாம் பிரித்து அறிகிறதுக்காக அல்லாஹ் சோதிக்கிறான். فهذان الملكان أنزلهم الله لتعليم السحر لأجل امتحان الناس من يؤمن ومن يكفر. விளங்கிச்சா அந்த ஜும்லா? இந்த ரெண்டு மலக்குமார்களையும் அல்லாஹ் எதற்காக இறக்க இறக்குனா சிஹரை கற்றுத்தரதுக்காக. அவங்க என்ன காரணத்தினால சிஹரை கற்று தந்தாங்க? மக்களில் யார் ஈமான் கொள்றா, யார் நிராகரிக்கிறான்ற விஷயத்தை அறிகிறதுக்காக. அதனால தான் அவங்க சொன்ன மக்காலது அல்லாஹ் குர்ஆன்ல அதையும் பதிவு செய்கிறான். வலிஹாதா லா யுஅல்லிமானி அஹதன் மினன் நாஸ். அவங்க ஒரு மனிதர்களுக்கு கற்றுத்தரல இந்த விஷயத்தை சொல்லாம. ஒரு மனிதருக்கும் சரி, யாருக்கு கற்றுத்தந்தாலும் சரி, இந்த விஷயத்தை சொல்லி தான் கற்றுத்தந்தாங்க. என்ன விஷயம்? ஹத்தா யகுலா இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர்.
ஃபலா
ஷைத்தான்களை தான் குறிக்கின்றான்.
ஆனால் மலக்குமார்களுக்கு ஆகுமானது கிடையாதுன்ட்டு ஷேக் யஹ்யா குறிப்பிட்றான் சிஹரை கற்றுத்தரதுக்கு. ஆனால் ஷேக் ஃபௌசான் நீங்கள் கொண்டு வராங்க, மலக்குமார்கள் எல்லாம் ஒரு சோதனையாக தான் அமைச்சிருந்தோம், சோதனை தான் அமைச்சிருந்தான். அந்த மனிதர்களை சோதிக்கிறதுக்காக தான் அவங்க சிஹரை வந்து கற்றுத்தந்தாங்க, இந்த விஷயத்த சொல்லி தான் கற்றுத்தந்தாங்கன்றான்.
அந்த அந்த ஆயத்திலே மேலே வருதுல சைத்தான்கள் பற்றி யுஅல்லிமூன நஸ சிஹ்ர்னு,
ம் ஆ ம்
யுஅல்லிமூன நஸ சிஹ்ர்னு சைத்தான்கள் தான் கற்றுக் கொடுத்தாங்கன்னு வருது அந்த ஆயத்திலே மேலே.
ம் ஆமாம், மேலே வருது. அதுவும் ஆதாரம். சிகையா அதையும் ஆதாரம் வைக்கிறாங்க. மலக்குகள் கற்றுத்தரல, ஷைத்தான்கள் தான் கற்றுத்தந்தான். அல்லிமூன் அன்னா சிஹர், இந்த மலக்குகளுக்கு அது ஆகமானது இல்லைன்றான். ஹிலாஃப் இருக்கு. நீங்கள் ஷேக் ஃபௌசான் வந்து ரெண்டு மலக்குகள் தான் சொல்கிறான். ஆனால் எதுக்காக கற்றுத்தந்தாங்க?
ஸோ
அல்லாஹ் அவர்களை கொண்டு மனிதர்களை சோதிச்சான். யார் ஈமான்தாரி ஆகிறா, யார் நிராகரிக்கிறா என்ற விஷயத்தெல்லாம் சோதிச்சான். என்னுடைய ஹுலாஸ் என்னென்ன, இதன் அஸ்ஸஹர் குஃப்ருன் தஅல்லுமுஹு வ தஅலீமுஹு வல் அமல் பிஹி வ ரிதா பிஹி குல்லு ஹாதிஹில் உமூர் மிம்மா யதுல்லு அலா அன்னஹு யஜிப் இன்கார் அஸ்-சிஹர் வ மன்உ ஸஹர வ இஸாலத்துஹும் மினல் முஜ்தம லிஅல்லா யன்ஷுரு அஷ்-ஷர் லிஅல்லா யுன்ஷுரு அஷ்-ஷர் வல் ஃபஸாத் ஃபீஹி. இந்த குலாசா என்ன சொல்கிறாங்க ஷேக் ஃபௌசானு? செஹரை கற்றுக்கொள்வது, செஹரை கற்றுத்தரது, செஹரை கொண்டு அமல் செய்கிறது, செஹரை கொண்டு பொருந்தி கொள்வது எல்லாமே குஃப்ர். இது குஃப்ரா இருந்தால் சாஹிர்களை நாங்கள் என்ன பண்ணணும்? முஜ்திமாவை விட்டு வெளியாக்கணும், முஸ்லீம்களுடைய இடங்களை விட்டு, சொசைட்டியை விட்டு வெளியாக்கணுன்றான். அதனால தான் நிறைய சஹாபாக்கள் சாஹிர்களை கொலை செஞ்சதா ஆதாரங்கள் வந்திருக்கு. யார் யார்? Umar bin Khattab,
Jundub
Jundub ibn Ka'b,
Hafsa ரலியல்லாஹு
Hafsa Hafsa ரலியல்லாஹு அன்ஹும் அன்ஹும். அப்போ சிஹர்னுடைய ஹுக்ம் என்ன? ஒரு சாஹிரா இருந்தால் அவர் கொலை செய்யப்படும். அதுக்கு என்ன ஆதாரம் வச்சாங்க ஷேக் ஃபௌசான் முன்னாடி? இப்போதான் குறிப்பிட்டேன் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி. என்ன ஆதாரம் வச்சாங்க?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
ம்
எத்தனை உருவாயின்னு சொல்லிட்டு
அவங்க வந்து கொலை செய்யப்படுறது
மது பற்றின ஒரு
பத்து அவர் கொலை செஞ்சேன்.
தகுதி.
அதனால
ம்
இஸ்லாத்துக்கு
அந்த இணை வச்சு செல்லும் செஞ்சவர் வந்து ஏன் கொல்லலன்னு கேட்டதுக்கு
வந்து மக்களுக்கு ஃபித்னா ஆயிரும்.
ம்
அதனால ஃபித்னா உருவாங்களான்னு பார்த்தேன். கொல்ல வேணாம்னு சொல்லி எதுவும் சொன்னேன்.
ம்
கொல்லக்கூடிய தகுதியானவர் தான்.
உங்களுக்கு அனுமதி இல்லை.
ஆனா வந்துட்டு ஃபித்னா மட்டும்.
ம் அவர் கொல்றது அனுமதிக்கப்பட்ட விஷயம் கிடையாதுன்னு ரசூலா சொல்லல. எப்படி சொல்கிறாங்க? வலா ஹிப்பு அன் அஃப்தஹ அலன் நாஸ் ஷர்ரன், மனிதர்களுக்கு இடையில ஷர்ரனுடைய வாசலை நான் திறக்க விரும்பலன்றான். இப்போ அதுதான் ஷேக் ஃபௌசன் ஆதாரம் வச்சாங்க. சாஹிர் வந்து முஸ்தஹிக் லில் கத்ல், கொலை செய்யறதுக்கு தகுதியான நபர் தான் அவர், கொலை செய்யப்படுறதுக்கு.
தகுதி
அதே போல் அமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வேலையாட்களுக்கு கட்டளையிடுறான், அயக்துலு குல்ல சாஹிரின் வ சாஹிரா, சாஹிரான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் கொலை செய்யுமாறு அமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அம்மாள்களுக்கு, உம்மாள்களுக்குன்னா வேலையாட்களுக்கு கட்டளையிடுறாங்கன்ட்டு வேலையாட்களுக்கு கடிதம் எழுதினாங்க உமர் பின் ஹத்தாப். இதுவும் ஆதாரம். சாஹிர் என்பது சாஹிரை வந்து நாங்கள் வெளியாக்கணும், கொலை செய்யணும், ஃபித்னா ஆகாட்டி, ஃபித்னா ஆகாத பட்சத்தில். இப்போ யார் இது யார் செய்ய வேண்டிய வேலை?
ஆட்சி
ஆட்சியாளர். சந்த் ஒரு பொது மக்கள், பொது பொதுவான மனிதர் இந்த விஷயத்தை கையெடுக்கக்கூடாது, ஆட்சியாளர்கள் தான் செய்யணும். இந்த குரானில் குறிப்பிட்றோம், ஃபஅத்துல் ஃபஅத்துல் புயூத்த மின் அப்பாபிஹா.
بيوت من أبوابها
எந்த விஷயமா நாங்கள் ஆட்சியாளர்கிட்ட முறையிடணும், இந்த நபனுடைய ஹுக்ம் என்ன, அவர் என்ன செய்ய நாடுறாலோ. ஃபித்னா ஏற்படும்னா அவர் விட்டுடலாம், அவர் இருக்கிறனால அதிக ஃபித்னா இருக்குன்னா அவரை கொலை செய்யணும் கலீஃபா. நாங்களே அந்த விஷயத்தை கையில் எடுக்கக்கூடாது. இந்த ஆயத்தில் நல்லா தெளிவாக குறிப்பிடணும், ஃபஅத்துல் புயூத்த மின் அப்பாபிஹா.
من أبوابها
ஆயத்தினுடைய தொடர்ச்சி என்ன?
وأتوا البيوت من أبوابها أبوابها واتقوا الله لعلكم تفلحون.
ம் அதுக்கு முன்னாடி என்ன வருது?
آه ليس البر ليس البر أن بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى.
மின் துஹூரிஹா. ம் லைசல் பிர்ர, அதுக்கு என்ன தர்ஜுமா? நன்மையான விடயத்தில் உட்பட்டது கிடையாது.
இல்லை,
எந்த விடயம்?
வீடுகள்
வீடுகளை பின்வாசல் வழியாக நுழையிறது நன்மையான விடயங்களில் உட்பட்டது கிடையாது. வலாக்கின்னல் பிர்ர மனித்தக்கா, யார் அல்லாஹ்வை பயப்படுறாங்களோ அதுதான் நன்மையான விடயம். பின்னாடி குறிப்பிடுறான் பிர்னா எது? அப்போ அத்துல் புயூத்த மின் அப்பாபிஹா, வீடுகளில் வாசல்கள் வழியாக நுழையிறது தான் நன்மையான. அதெல்லாம் கட்டளையிடுறோம், நீங்கள் வீடுகளை வாசல்கள் மூலியாக மூலியமாக நுழையுங்கன்ட்டு, பின்வாயில் வழியாக நுழையாதீங்கன்றான். இந்த ஆயத்தை எதுக்கெல்லாம் ஆதாரம் வைக்கிறாங்க அல்ல மக்கள்?
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவருடைய மஸ் மஸ்ஊல் ரீதியில் தான், மசூ மசூல் மூலியமாக தான் நம்ம
ம் ம் அதற்காக நியமிக்கப்பட்ட நபர் மூலியமாக தான் முறையிடணும், அவர் மூலியமாக தான் போகணும்.
அமைக்கப்பட்ட.
நாங்களே அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு கையில் எடுக்கக்கூடாது. எப்படி ஹவாரிஜ்கள் கையில் எடுக்கிறாங்களோ, இது வந்து என்ன ஃபித்னாக்கள் ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.